இயேசுவின் நாமத்தினாலே இந்த மாலை நேரத்திலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். வேதத்தின் வெளிச்சம் என்ற நிகழ்விலே நீங்கள் அழைக்கப்பட்ட அழைப்பை பாருங்கள் என்ற வார்த்தையை நாம் தியானித்துக் கொண்டே இருக்கிறோம். இன்றைக்கும் யோசுவாவின் புஸ்தகம் 4ஆம் அதிகாரம் 23ஆம் வசனத்தை நாம் வாசிக்கின்ற பொழுது, நீங்கள் சகல நாட்களும் உங்கள் தேவனாகிய கர்த்தருக்கு பயந்து வாழ ஆண்டவர் அழைக்கிறார். கர்த்தருக்கு பயந்து வாழ அழைப்பு என்ற ஒரு வார்த்தையை நாம் இங்கே வாசிக்க முடியும். உபாகமம் 14:22 நாம் வாசிக்கின்ற பொழுது, நீ உன் தேவனாகிய கர்த்தருக்கு எப்பொழுதும் எப்பொழுதும் பயந்திருக்க பழகும்படிக்கு உனக்குண்டான எல்லா விளைச்சலிலும் தசம பாகத்தை கர்த்தருக்கு கொண்டு வா என்று எழுதப்பட்டிருக்கிறது. கைகளின் பிரயாசங்களிலே, உன்னுடைய மாத வருமானத்திலே நீ கர்த்தருக்கு பயந்திருக்க பழகும்படிக்கு கர்த்தர் உன்னை ஆசீர்வதித்திலிருந்து இருந்து நீ கர்த்தருக்கு எல்லாவற்றிலும் தசம பாகத்தை பிரித்து கர்த்தருடைய ஆலயத்திற்கு கொண்டு வர வேண்டும் என்று கர்த்தருடைய வார்த்தையிலே நாம் வாசிக்க முடியும். பிரசங்கி 3:14 நாம் வாசிக்கின்ற பொழுது, மனுஷன் ஆண்டவரின் சமூகத்தில் பயப்பட வேண்டும் என்று எழுதப்பட்டு இருக்கிறது. இன்றைக்கு நாம் விசுவாச கூட்டத்தாரை பார்க்கின்ற பொழுது அநேகர் கர்த்தருக்கு உரிய பயம் இல்லாமல் வாழுகின்ற ஒரு அனுபவத்தை நாம் பார்க்க முடியும். ஆனால் ஒவ்வொரு கர்த்தருடைய சபையிலும் சிலர் கர்த்தருடைய நாமத்திற்கு பயந்து வாழுகின்றார்கள், கர்த்தருக்கென்று பரிசுத்தமாய் வாழுகின்றார்கள். ஆனால் அநேகருடைய வாழ்வின் அனுபவத்தை நாம் பார்க்கின்ற பொழுது தெய்வ பயம் இல்லாதபடிக்கு கர்த்தர் நம்மை பார்த்து கொண்டே இருக்கிறார் என்ற எண்ணம் இல்லாதபடிக்கு வாழுகின்ற அநேகரை நாம் பார்க்க முடியும். ஆனால் எப்பொழுதெல்லாம் நான் கர்த்தருடைய சமூகத்திற்கு, கர்த்தருடைய ஆலயத்திற்கு கடந்து வருகிறேனோ அப்பொழுதெல்லாம் கர்த்தருக்கேற்ற பயத்தோடும் நடுக்கத்தோடும் அவரை தொழுது கொள்ள வேண்டும் என்பதாக பரிசுத்த வேதாகமத்திலே நாம் மிக ஆழமாக அறிந்து கொள்ள முடியும். மல்கியா 4:2 நாம் வாசிக்கின்ற பொழுது, என் நாமத்திற்கு பயந்திருக்கிற உங்கள் மேல் நீதியின் சூரியன் உதிக்கும் என்றும் எழுதப்பட்டிருக்கிறது. என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, நம்முடைய வாழ்நாளில் சகல நாட்களிலும் நான் கர்த்தருக்கேற்ற பயத்தோடு கூட நம்முடைய வாழ்க்கையை நகர்த்தி கொண்டிருக்கிறோமா? ஒவ்வொரு நாளும் வேதம் சொல்லுகிறது, எப்பொழுதும் கர்த்தருக்கு பயந்திருக்க பழகி கொள்ளும்படிக்கு என்று கர்த்தருடைய வசனம் சொல்லுகிறது. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நிமிடமும் நான் கர்த்தருக்கு பயந்து வாழுகிற ஒரு நபராக காணப்படுகிறேனா?
வேதத்தை நாம் வாசிக்கின்ற பொழுது யோசேப்பு கர்த்தருக்கு பயந்திருந்தபடியினாலே, யோசேப்பினுடைய எண்ணங்கள் கர்த்தர் எப்பொழுதும் என்னை பார்த்து கொண்டே இருக்கிறார் என்று அவன் எண்ணினபடியினாலே, மிகப்பெரிய பொல்லாங்குக்கு உடன்படுவது எப்படி என்று சொல்லி பாவத்தை விட்டு ஓடி விடுகின்ற ஒரு காட்சியை நாம் தெளிவாய் அறிந்திருக்க முடியும். எனவே ஆண்டவர் யோசேப்பை அவன் அடிமையாக கொண்டு போகப்பட்ட அந்த தேசத்திலே ராஜாவுக்கு அடுத்த ஸ்தானத்திலே மேன்மைப்படுத்தினார், உயர்த்தினார். கர்த்தருக்கு பயப்படுகிற மனுஷன் இவ்விதமாய் ஆசீர்வதிக்கப்படுவான் என்ற வார்த்தையின்படி நாம் கர்த்தருக்கு பயந்திருப்போம். குடும்பத்தோடு கூட கர்த்தருக்கு பயந்திருப்போம். ஏனென்றால் கர்த்தருடைய வசனம் சொல்லுகிறது, கர்த்தருக்கு பயப்படுகிற பெரியோரையும் சிறியோரையும் கர்த்தர் ஆசீர்வதிப்பார் என்ற வசனத்தின்படியே ஒவ்வொரு நாளும் சகல ஜனங்களும் கர்த்தருக்கு பயந்து வாழுவோம். கர்த்தர் உங்களை சகல ஆசீர்வாதத்தினாலும் சகல நன்மையினாலும் உங்களை நிரப்புவார். எல்லாவற்றுக்கும் மேலாக அவர் உங்கள் மீது நீதியின் சூரியனை உதிக்க பண்ணுவார். நீங்கள் கர்த்தர் நல்லவர் என்று சொல்லுவீர்கள். அப்படிப்பட்ட அனுபவத்தை ஆண்டவர் நமக்கு நிறைவாய் கொடுப்பாராக. ஆமேன், ஆமேன்.